வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இலங்கையில மக்கள் புரட்சி அப்படின்றது இப்போ அடுத்த கட்டத்துக்கு வெடிச்சிருக்குங்க. அவசர நிலை பிரகடனப்படுத்தப்படுற அளவுக்கு இலங்கையில அரசியல் சூழல் மாறி இருக்கு. கோத்தபய எஸ்கேப் ஆன விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதை சார்ந்துதான் இவ்வளோ எஸ்கலேஷன் நடந்துகிட்டே இருந்திருக்கு. இந்த ஷோல முழுக்க முழுக்க இதை பத்தி தான் பேச போற நிகழ்ச்சிகளை போலாம். இலங்கையில இப்போ திடீர்னு அவசர கால நிலை பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு நாட்டில் அவ்வளோ சீக்கிரமாலாம் இந்த எமர்ஜென்சி சுச்சுவேஷனை எடுத்துகிட்டு வந்துட மாட்டாங்க. ஆனால் இப்போ இலங்கையில கொண்டு வந்திருக்காங்க. எதுக்காகனா, அந்த நாட்டோட முதல் குடிமகன் யாரு? ஆப்வியஸா அந்த நாட்டோட அதிபர். ஆனால் அப்பேற்பட்ட அதிபர் எஸ்கேப்பு. இலங்கைன்ற நாட்டுக்குள்ள அந்த அதிபர் கிடையாது. gotabaya rajapaksa, அவரை பத்தி தான் சொல்றேன். நாம இதுக்கு முன்னாடி இந்த விஷயம் சார்ந்து 2 வீடியோக்கள் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுல நாம என்னென்னலாம் யூகிச்சிருந்தோமோ அது அப்படியே லிட்டரா நடந்திருக்கு. எஸ், இவரு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போனது உறுதியாகியிருக்கு. இலங்கை அரசே அதை சொல்லியிருக்கு. மற்றபடி அதனா சொல்லியிருந்தாங்கன்னா சோர்ஸ் இன்ஃபோன்னு சொல்லி நம்ம கடந்து போயிடலாம். ஆனால் கவர்மெண்ட்டே கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு கோத்தபய எஸ்கேப்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லைங்க, எப்படி எஸ்கேப் ஆனார்னு பிபிசி உட்பட பல சர்வதேச செய்தி ஊடகங்களும் நியூஸ் ஏஜென்சிஸும் கூட இதை ஃபுல்லாக கவர் பண்ணி நியூஸாக வெளியே பிரசுரிச்சிருக்காங்க. அதன்படி எடுத்துக்கிட்டிங்கன்னா, கோத்தபய அவர்கள் இன்னைக்கு அதிகாலையில் 1:45 மணிக்கு இந்த இலங்கை விமானப்படை இருக்குல்லங்க, அதுக்கு சொந்தமான தனி விமானத்தில் ஏறி இருக்காப்புல. ஓகேவா? அவர் தனியாக ஏறல, அவரோட ஒய்ஃப் கூட இருந்திருக்காங்க. இதுக்கெல்லாம் மேலே இவங்க 2 பேருக்கும் பாதுகாப்பு அளிக்கிறதுக்கு 2 பாடி கார்ட்ஸும் கூட போயிருக்காங்க. ஸோ ஃப்ளைட்டில் ஏறினதை ஒட்டுமொத்தமாக 4 பேர். இன்னைக்கு அதிகாலை 3 மணி அளவில் மால்தீவ்ஸில் இந்த பிளேன் லேண்ட் ஆயிருக்கு. எவ்வளோ சீக்கிரம் சீக்கிரமாக வேலையை பார்த்துருக்காங்க பார்த்தீங்களா? ஏன்னா அந்த டைமில் எஸ்கேப் பண்ணால் மட்டும் தான் உங்களுக்கு சேஃபு. மக்களோட கண்ணில் மண்ணை தூவிட்டு ஈஸியாக போயிடலால, இதுக்காக இந்த நேரத்தை செலக்ட் பண்ணாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஃப்ளைட்டை எடுத்த உடனே maldives போயிட்டு அடைஞ்சிட்டாங்க. இவர் மால்தீவ்ஸ்க்கு போயிட்டாரு அப்படின்ற செய்தி வெளியானதும் கூடவே இன்னொரு செய்தியும் பயங்கரமா பரபரப்பா பேசப்பட்டுச்சு. இது போல இலங்கை அரசுக்கு இந்திய அரசு எதை கேட்டாலும் செய்வாங்க, அவ்வளோ நட்புறவுல மிகுந்து காணப்படுறாங்க. அப்பேற்பட்ட இந்தியன் கவர்மெண்டோட உதவியோடு தான் gotabaya rajapaksa மால்தீவ்ஸ்க்கு தப்பிச்சு போயிருக்காரு அப்படின்ற செய்தியை உண்மைத்தன்மை அறியாம பல பேரும் பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இது இலங்கை போராட்ட காலத்துல இருந்த பல பேரோட கண்களில் பட்டிருக்கு. அவங்க ஒரு சில நேரங்கள்ல தூற்றமும் ஆரம்பிச்சிட்டாங்க, என்னப்பா இது போல செஞ்சுட்டாங்க அது இதுன்னு சொல்லிட்டு. ஆனா இதுல துளியே உண்மை இல்லைங்க. இதை நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க, சம்மந்தப்பட்டதுல சொல்றாங்க, அப்ப நம்புவீங்கன்னு நம்புறேன். இலங்கை விமானப்படை இருக்குல்லங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, இது போல gotabaya rajapaksa இலங்கையில இருந்து பிளேன் மூலமா மால்தீவ்ஸுக்கு போனது உண்மைதான் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்ல, இவர் இது போல வெளியே போனதுக்கு இந்தியா உதவுனதா பல தகவல்கள் வெளியே வந்துட்டு இருக்குல்ல, அதுல துளியும் உண்மை கிடையாதுன்னு சொல்லுது இலங்கை விமானப்படை.
இதை தவிர வேற யார் சொல்லணும் இதில் ஆத்தென்டிகேஷனா? ஸோ இப்போ நம்புறீங்களா? இந்தியாவுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அண்ட் இலங்கை விமானப்படை அதை மட்டும் சொல்லலைங்க, இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்க. ஏன்னா போராட்டக்காரர்களோட ஒட்டுமொத்த கோபத்துக்கும் இலங்கை விமானப்படை இப்போ முகம் கொடுத்துருக்கு. ஏன்னா யாரை எஸ்கேப் ஆக விடக்கூடாதுன்னு மக்கள் நினச்சிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்கள நாங்கள் தான் எஸ்கேப் பண்ணி விட்டுருக்கோன்னு இலங்கை விமானப்படையே சொல்லுதுன்னா அப்போ மக்களோட கோபம் இவங்களை நோக்கி திரும்பாம வேற யாரும் நோக்கி திரும்பும்? என்ன தெரியுமா சொல்றாங்க? இல்லைங்க, இது போல கோத்தபய ராஜபக்ஷவை சேஃபா மால்தீவ்ஸ்க்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ட்டு இலங்கை அரசு எங்ககிட்ட கேட்டுக்குச்சுன்னு சொல்லுது இலங்கை விமானப்படை. இலங்கை அரசுனா யாரு? கோத்தபய தான் அரசு. ஏன்னா ராஜினாமா பண்ணல அவர் அந்த டைம் வரைக்கும், ஓகேவா? அனௌன்ஸ் தான் பண்ணியிருந்தாப்புல 13ஆம் தேதி பண்றேன்னு சொல்லிட்டு. ஆனால் அது வரைக்கும் ஒரு அதிபர் பதவியில தான் இருந்திருக்காரு. ஸோ அரசுனா கோத்தபய தான். ஸோ அவர் சொல்ல கேட்டு தான் இவங்க பண்ணியிருக்காங்க. அதை தான் இப்படி சொல்றாங்க உல்டாவா. இது போல maldives போகணுன்ட்டு அரசு கேட்டுச்சு. இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு தான் நாங்கள் தனி விமானம் ஒன்றுத்த அவருக்காகவும் அவர் சார்ந்த நபர்களுக்காகவும் அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இருந்து அந்த தனி விமானம் மூலமா கோத்தபய அண்ட் அவர் சார்ந்தவர்கள் எல்லாரையும் மால்தீவ்ஸ்க்கு நாங்கள் சேஃபாக அனுப்பி வச்சிட்டோம் அப்படின்னு இருக்காங்க இலங்கை விமானப்படை. இவங்க எந்த நேரத்தில் எதை சொல்லணும்னு ஒன்று இருக்கு, அதை சரியா தெரிஞ்சு பேசுறாங்களா இல்லைன்னா மக்களோட கோபத்தை இன்னும் தூண்டணும் அப்படின்ற கண்ணோட்டத்தில் பேசுறாங்களா புரியல. இந்த நேரத்தில் இதை பேசுனா இதுவே பெரிய செய்தியாக மாறும், பெரிய பேசுபொருளாக மாறும், போராட்ட காலத்தை இன்னும் தீவிரப்படுத்தி விடும். இதெல்லாம் தெரிஞ்சிருந்து எதுக்காக இந்த ஸ்டேட்மெண்ட்? இதுக்கு பின்னாடி வேற எதனா விஷயம் இருக்கா? புரியல மக்களே. ஓகே, இந்த கோத்தபய அவர்களுக்கு கட்டம் சரியில்லை போல இருக்குங்க. இலங்கை சொந்த நாட்டில் மட்டும் கிடையாது, மால்தீவ்ஸ்லையும் பெரிய பிரச்சனை இருக்கு எதிராக. அவர் அங்கே போய் லேண்ட் ஆனார்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னாடியே அங்கே மால்தீவ்ஸ்ல இருக்கிற பல பேரும் உஷாராயிட்டு இருக்காங்க. அதுவும் இலங்கையை சேர்ந்தவங்க இங்கேருந்து போயிருப்பாங்க பார்த்தீங்களா அவங்க, அப்புறம் இலங்கையோடு தொடர்பு கொண்டு அங்கேயே வாழ்ந்திருப்பாங்க பார்த்தீங்களா மக்கள், இவங்க எல்லாம் உஷாராயிட்டு இருக்காங்க. இந்த ஏர்போர்ட்டுக்கே வந்து எல்லாரும் முழக்கங்களை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கோத்தபய திரும்பி போ திரும்பி போன்னு அவர் லேண்ட் ஆன உடனே அங்கிருந்த மக்கள் எல்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மால்தீவ்ஸ்லேயும் கோத்தபயவுக்கு சம எதிர்ப்பு, அது கண்கூடா தெரியுது. அதுவும் இந்த டென்ஸான சுச்சுவேஷனை உள்ளூர் அதிகாரிகள் நல்லா உணர்ந்திருக்காங்க. உடனடியாக வண்டியை எடுத்துட்டு வந்து கிட்டத்தட்ட கான்வாய் மாதிரி இருக்குங்க பார்க்கறதுக்கு, இந்த சிஎம் பிஎம்லாம் போவாங்களே அந்த கான்வாய் மாதிரி இருக்கு, எடுத்துட்டு வந்து அதுல கோத்தபய அவர்களை பாதுகாப்பா ஏற்றி அமர செஞ்சுட்டு அப்புறம் அங்கேருந்து போகுது பாருங்க கார்லாம் மின்னல் வேகத்துல பறக்குது ஒன்று ஒன்றும். பக்கத்துல இருந்த மக்கள்லாம் அந்த அளவுக்கு கூச்சல் எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதை சற்றும் பொருட்படுத்தாம அங்கிருந்து கிளம்புன கார் வேற எங்கேயுமே நிக்கல, அப்படியே போய்கிட்டு இருக்கு டெஸ்டினேஷன் நோக்கி. இந்த அளவு பரபரப்பான சூழல் மால்தீவ்ஸ்லேயே கிரியேட் ஆயிருந்துச்சு. மால்தீவ்ஸை விட்டு இந்த கோத்தபாயாவை வெளியேற்றியே தீரணும் அப்படின்ட்டு மால்தீவ்ஸ்ல வசிச்சுட்டு இருக்க மக்கள் அந்த நாட்டு அரசுக்கு கோரிக்கை விடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இலங்கையில நடக்கிற போராட்டத்தை பத்தி நான் பேசல, கோத்தபாய மால்தீவ்ஸ்குள்ள இருக்கக்கூடாது, இவரை உடனடியாக இங்கிருந்து வெளியே துரத்துங்க அப்படின்ட்டு மால்தீவ்ஸ்ல இருக்கிற பல மக்கள் போராட்ட காலத்துல இறங்கியிருக்காங்க. எங்கேயோ நிலைமை சரியில்லை அவருக்கு, அங்கேயோ நிலைமை சரியில்லை. இப்போ அடுத்து என்ன பண்ண போறாருன்னு தான் தெரியல. அதோ மால்தீவ்ஸ்ல இருக்க பல மக்கள் இந்த கோத்தபாயக்கு எதிராக போராடிட்டு இருக்காங்களே, அவங்களோட ஒருமித்த கோரிக்கை என்ன தெரியுமா, அகதி அந்தஸ்தை கோத்தபாயவுக்கு கொடுக்கவே கூடாதுன்றாங்க. அப்படி மட்டும் நம்ம நாட்டு அரசு அவர் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஊழல் செய்யற நாடு ஒன்று ஊழல்வாதிக்கு இது போல அகதி அந்தஸ்து கொடுத்ததா ஒரு பேச்சு வந்துடும். இந்த பேச்சு நம்மளுக்கு வேணாம், அதனால கொடுக்கக்கூடாதுன்னு அங்க இருக்க மக்கள் போர்க்கொடியை தூக்கியிருக்காங்க. இந்த ஒரு கோரிக்கைக்கு maldives அரசு செவி கொடுக்காம போயிட்டாங்க அப்படின்னா என்ன ஆகும்? கரெக்டு, இலங்கையில நடந்துட்டு இருக்க மாதிரி மக்கள் புரட்சி மால்தீவ்ஸ்ல வெடிக்கலாம். ஒரு நபரை காப்பாற்ற போய் ஒட்டுமொத்த அரசும் தலைவலியை ஃபேஸ் பண்ண நேரிடும். இதை புரிஞ்சுக்கிட்டா நல்லது. இந்த காலி முகத்திடல் இருக்குல்லங்க இலங்கையில, கொண்டாட்டம், பெரிய கொண்டாட்டம். ஏன்னா அவங்க எதுக்காக இந்த குறிப்பிட்ட போராட்டத்தை ஆரம்பிச்சாங்களோ இலங்கை மக்கள், அந்த போராட்டத்துல ஜெயிச்சிட்டாங்க. அதிபர் பதவி விலகணும்னு சொன்னாங்க, அதுக்கு ஒரு படி மேலே போய் அதிபருக்கு பயத்தையே காமிச்சிருக்காங்க. ஸோ கொண்டாட்டம் அந்த மக்களுக்கு எல்லாமே இருக்கும். அதுவும் காலி முகத்தடெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேஜ் ஒன்று அமைச்சு அதுக்கு மேலே நின்னபடியே ஒரு சில முழக்கங்களை தமிழ்ல எழுப்புறாங்க, சிங்களத்துல எழுப்பிக்கிட்டு இருக்காங்க. சிங்களத்துல பார்த்தீங்க அப்படின்னா அரகலையட்டா ஜெயவீவா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு தமிழாக்கம் போராட்டத்திற்கு வெற்றி அப்படின்னு அர்த்தங்க. இதையே தான் தமிழ் எங்க ஃபுல்லா முழங்கிட்டு இருக்காங்க. கோ ஹோம் கோட்டா அப்படின்ற இன்னும் 3 ஆங்கில வார்த்தைகளையும் சேர்த்து முழங்கிக்கிட்டு இருக்காங்க. என்னப்பா திருப்பியும் கோத்த ராஜபக்ஷவை வீட்டுக்கு போக சொல்றாங்களா? அப்படி எடுத்துக்காதீங்க. கோ ஹோம் கோட்டானா ராசா இதுக்கப்புறம் நீங்க இருக்க வேண்டிய வீடு ஜெயில் தான், அந்த ஜெயிலுக்கு போங்கன்னு அர்த்தம். ஆனா இப்ப எஸ்கேப் ஆயிருக்கார்ல, இதுதான் போராட்டக்காரர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய கவலையை கொடுத்திருக்கு. அவரை இங்கேயே நாட்டுக்குள்ளேயே வச்சு தண்டனை நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா நாம எல்லாம் சந்தோஷமா இருந்திருப்போம். ஆனா எஸ்கேப் பண்ணிருக்காங்க, அப்ப அவருக்கான பாடத்தை நம்ம கற்பிக்கவே முடியாத சூழல் ஏற்பட்டுருமேனு ஒரு பக்கம் இந்த கவலை இருந்தாலும் இன்னொரு பக்கம் போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி சார்ந்தும் எல்லாருமே மகிழ்ச்சியில ஈடுபட்டிருக்காங்க. சரி ரைட்டு, இந்த இலங்கை போராட்ட காலத்துல இருக்க மக்களோட இப்போதைய மனநிலை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக பல ஊடகங்கள் மைக் அவங்க கிட்ட நீட்டினாங்க. அப்ப எல்லாருமே ஒருமித்த குரல்ல நான் சொல்ல போற இந்த விஷயங்களை தான் தொடர்ந்து சொல்லியிருக்காங்க. அதாவது கோத்தபய தப்பிச்சு போனது இலங்கை மக்கள் எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல. ஒரு நாட்டோட அதிபருங்க, இந்த நாட்டோட முதல் குடிமகன், எங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா முதல்ல அவர் தான் ஃபேஸ் பண்ணணும். ஆனா நாங்க எங்க ப்ராப்ளத்துல இருக்கோம், அவர் எங்களை சிக்க வச்சு கிளம்பிட்டே இருந்துட்டாரு. பதவி விலகுன்னு சொன்னா ஒரே எஸ்கேப் ஆயிடுவாங்களா? இதெல்லாம் சரியான ஒரு நிர்வாகிக்கு அழகே இல்லைன்னு மக்கள் கொதிச்சு எழுந்திருக்காங்க. இவங்க பேசுற அந்த ஒவ்வொரு வார்த்தையிலையும் நியாயம் இருக்கு, அநியாயம் இல்லவே இல்லை, நியாயம் இருக்கு. கரெக்டாக தான் கேட்குறாங்க. கோத்தபயவை இலங்கைக்குள்ளேயே வச்சிருக்கிறதுக்கு தான் நாங்கள் விரும்பணும். எங்களோட பணத்தை ஒட்டுமொத்த ராஜபக்சேக்களும் திருடி இருக்காங்க, அவங்களாம் வெளிநாடுகளுக்கு எஸ்கேப் ஆயிடுவாங்க, நாங்கள் பார்த்துட்டு கைகட்டி நிற்கணுமா? எங்க பணம் எங்களுக்கு வேணுங்க. ஸோ அதனால தான் இந்த ராஜபக்சேக்களை நாங்கள் இலங்கைக்குள்ளேயே வச்சிருக்க விரும்புகிறோன்னு அந்த போராட்ட காலத்தில் இருக்க மக்கள் சொல்றாங்க. எல்லா ராஜபக்சேக்களையும் சிறையில அடைக்கணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவும் இந்த சிறை எப்படி இருக்கணுமா தெரியுமா? இந்த பொதுமக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போற மாதிரி ஓப்பன் பிரசனாக அது இருக்கணுமா? இந்த மாதிரி ஒரு நாட்டை ஆள தெரியாதவங்க, ஊழல்வாதிகள், மக்களோட பணத்தை கொள்ளடிச்சவங்க, இவங்க எல்லாருக்கும் இதுதான் கதின்னு இலங்கையோட அடுத்த தலைமுறையும் தெரிஞ்சுக்கணும். அந்த அளவுக்கு ஓப்பன் பிரிசன்ல இந்த ராஜபக்சேக்கள் எல்லாரையும் அடைக்கணும்னு மக்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தோட அல்டிமேட்டான ஒரு விஷயம், ஊழல்வாதிகளுக்கு ஊழல் நிலமான maldives வரவேற்பு அளிக்கலாமா? இது எப்படி நியாயமாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இதுல என்ன தெரிஞ்ச அநியாயம் இல்லைங்க, மக்கள் கேட்கறது நியாயமாக தான் இருக்கு இந்த ஒரு கோரிக்கை. ஏன்னா இவர் ஊழல்வாதினா அங்க இருக்க மக்கள் மட்டும் முத்திர குத்தல, சர்வதேச ஊடகங்களையும் செய்திகள் பிரசுரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் கிராஸ் செக் பண்ணாமலாம் ஒருத்தர் அப்படி முத்திர குத்திர மாட்டாங்க. தப்பே இல்லைன்னா எதுக்கு தப்பிச்சு போகணும்? கேட்டால் ஒரு காரணத்தை சொல்லுவாங்க, சப்பக்கட்டு காரணம், உயிருக்கு ஆபத்து, அதனால் தப்பிச் செல்கிறார்கள்னு. ஏன் இலங்கை போராட்ட காலத்தில் எத்தனை பேர் இருக்க செத்துருக்காங்க, அவங்க குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு. அந்த மக்கள் நினைச்சிருந்தானா போராட்டத்தை வெற்றி கிடைச்சிருக்குமா? உயிருக்கு பயந்தவங்க எதுக்காக நிர்வாகியா வரணும்? ஒரு நாட்டை ஆடுறவங்களுக்கான பிரதான தகுதியை பார்த்தீங்கன்னா உயிரை துச்சமா மதிச்சு நாட்டு மக்களுக்காக எப்போனாலும் உயிர் துறக்க தயாரா இருக்கணும். அவங்க செய்யற கடமைகள் சார்ந்து நிறைய விஷயங்கள் நடக்கும், எதிர்வினை ஆற்றம். அது எல்லாத்தையும் சமாளிக்கிற மனப்பக்குவமும் தைரியமும் இல்லாதவங்க எதுக்கு தலைமை பதவிக்கு மட்டும் ஆசைப்படணும்? நிறைய பேர் நினைச்சிருப்பாங்களே, உச்ச பதவி போயிட்டா, இந்த அதிபராவோ இல்லைன்னா பிரதமராக போயிட்டா நல்ல கெத்து பவர் கிடைக்கும், சீன் போடலாம் அப்படின்ட்டு. அதெல்லாம் உண்மை கிடையாதுங்க. அதுல இருக்க பொறுப்பு இருக்குல்ல, அதை உணர்றவங்க மட்டும்தான் அந்த இருக்கைக்கு தகுதியானவங்க. அது எத்தனை பேர் வரைக்கும் பண்றாங்க? ஏன் கோத்தபய பண்ணாரா? பண்ணியிருந்தானா ஓடி இருக்க மாட்டாரு, இலங்கைக்குள்ளே இருந்திருப்பாரு. இந்த இலங்கை உள்நாட்டு போர் முடிகிற தருவாயில மேதகு பிரபாகரன் அவர்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு அவர் அங்கிருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஆனா அவர் பண்ணாரா அதை? இல்லையே. என் மண்ணுக்காக நான் போராடுறேன், இங்கே தான் இருப்பேன், என் உயிர் போனாலும் இங்கே தான் போகணும்னு கடைசி வரைக்கும் நின்று போராடினாருங்க. அவர் எங்க, இவங்களாம் எங்க? இப்பதான் புரியுது அவங்களோட அருமை இலங்கை மக்கள் எல்லாருக்குமே. இப்ப புரிஞ்ச என்ன பிரயோஜனம்? ஓகே, இதுக்கு நடுவுல ராஜபக்சேக்கள் குடும்பத்துல இருக்க பிரதான ஒரு நபர் பசில் ராஜபக்ஷ, இலங்கையோட முன்னாள் நிதியமைச்சர் வேற இவர். இவர் என்ன பண்ணிட்டாப்ல, நாம அமெரிக்கா, ஓகேவா, அமெரிக்காவுக்கு போயிடலாம், இதை சார்ந்த அந்த பயண வழியா துபாயை சூஸ் பண்ணி துபாய் முதல்ல போயிடலாம்னு சொல்லிட்டு தப்பிக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காப்ல. யாரு? நாட்டோட முன்னாள் நிதி அமைச்சர், ராஜபக்ஷ குடும்பத்துல முக்கியமான அங்கத்தவர். இவர் இந்த வேலையை பார்த்திருக்காரு. இவர் என்ன பண்றாரு, இலங்கையில ஒரு பர்டிகுலர் விமான நிலையத்துக்கு போயிட்டாருங்க. போயிட்டு இந்த செக்கிங்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கும் பார்த்தீங்களா, கண்காணிப்பாங்களே, அதன் வழியா யாரோ பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு அடையாளம் கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்க. இவர் பஸ்ஸில் ஆச்சு, இங்க உள்ள உங்களுக்கு எதிராக தான் போராட்டமே நடந்துகிட்டு இருக்கு, இவர் மட்டும் இங்க எஸ்கேப் ஆகிறாருன்னு அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்த்த ஒரு சிலர் குடு குடு குடுன்னு ஓடி இருக்காங்க இவர் இருக்கிற இடத்த நோக்கி. அவரை மடக்கி பிடிக்க ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்ப அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரிகள்லாம் இவங்க கிட்ட பேச்சுவார்த்தை ஈடுபட்டிருக்காங்க. எங்க எங்க இருங்க இருங்க போகாதீங்க, அவர் ஜஸ்ட் இது அதுன்னு சொல்லிட்டு சமாளிச்சிருக்காங்க. அப்புறம் அங்க மக்கள்லாம் ஃபுல்லா திரளவே தான் பசில் ராஜபக்ஷக்கு வேற வழி கிடைக்கல. அங்கிருந்து திரும்ப ஏமாற்றத்தோடு திரும்பிட்டாரு. It means இலங்கைக்குள்ளேயே வந்துட்டாரு. அவர் இதுக்கப்புறமும் இன்னொரு நாட்டுக்கு போறதை சார்ந்து பிளானை வகுத்துக்கிட்டு இருக்காராம். இது சம்பந்தமான தகவல்களும் சோர்ஸ் மூலமா நிறைய வெளியே வந்துகிட்டு இருக்கு. மக்களை இந்த அளவு கஷ்டப்படுத்திட்டு அந்த நாட்டை ஆண்டவங்கள ஒவ்வொருத்தரா கிளம்பிட்டு ஓடுறாங்கன்னா என்னத்தை இவங்களா நிர்வாகிகள்? நமக்கு ஒரு பெரிய கேள்வி எழுது. இதுக்கு நடுவுல இந்த இலங்கை உயர்நீதிமன்றம் இருக்குல்லங்க, அங்க ஒரு முக்கியமான மனு தாக்கல் பண்ணப்பட்டிருக்கு. இந்த மனுல என்ன குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, வெளிநாட்டு பயண தடை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இலங்கை மக்களுக்கான பயண தடை இல்லைங்க, இலங்கையோட அரசியல முக்கியமான அங்கத்தவர்களா இருந்தாங்களே அவங்க இலங்கையோட முக்கியமான நிர்வாகிகள், இவங்கெல்லாம் சேர்ந்து அந்த மனுல 4 பெயர்கள் பிரதானமா குறிப்பிடப்பட்டிருக்கு. அதுல ஒருத்தர் மஹிந்த ராஜபக்ஷ, வேற யாரும் இல்ல, இலங்கையோட முன்னாள் அமைச்சர், இலங்கையோட முன்னாள் அதிபர், இலங்கையோட முன்னாள் பிரதமர். அப்பேற்பட்ட மஹிந்த ராஜபக்ஷ கோத்தபய ராஜபக்ஷயோட கூட பிறந்த அண்ணன்.
இவர் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகக்கூடாதுன்னு அந்த மனுல குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தபடியா பசில் ராஜபக்ஷ, இப்ப சொன்ன பாருங்க ஒரு சினாரியோ நடந்துச்சு ஏர்போர்ட்ல, அவர் தான். இவங்க ரெண்டு பேரையும் தொடர்ந்து ஸ்ரீலங்காவோட மத்திய வங்கி இருக்குல்லங்க, அதோட ஆளுநர்கள் இவங்க ரெண்டு பேரும் இப்ப அந்த பதவியில் இல்லை, ஓகேவா, மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதுல ஒருத்தர் அஜித் நிவாட் கப்ரால் அண்ட் இவரை சார்ந்து WD Lakshman. இந்த 4 பேரும் இலங்கையை விட்டு தப்பிச்சு போகவே கூடாது, அவங்கள முதல்ல நாட்டுக்குள்ளேயே பிடிச்சு வைங்க. நாம மட்டும் இப்ப விழிப்போடு இல்லை அப்படின்னா கோத்தபய ஈஸியா எஸ்கேப் ஆன மாதிரி இவங்களும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. அவருக்கு உதவி பண்ண மாதிரி இலங்கை விமானப்படை இவங்களுக்கு கூட உதவி பண்ணலாம். ஸோ கோர்ட்டில் தலையிடணும்னு சொல்லிட்டு தான் அந்த மனுல தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஆனால் என்ன டிராபேக்னு பார்த்தீங்கன்னா, இந்த மனு மீதான விசாரணை உடனடியாக ஆரம்பிக்காதான், 27ஆம் தேதி தான் ஆரம்பிக்குதான். எதுக்கு இது இவ்வளோ பெரிய கான்ஃபிளிக்டான சுச்சுவேஷன் போயிட்டு இருக்கு, நீதிமன்றம் உடனடியாக இதை எடுத்து விசாரிச்சாலும் நல்லா இருக்கும் இந்த நேரத்தில். ஆனால் இந்த டேட் இவ்வளோ தூரம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்குள்ளே இவங்க எஸ்கேப் ஆனால் யார் பொறுப்பு? மண்டை ஓடுகள் மண்டிய நாட்டை மன்னன் ஆளுவதோ, இப்படிதான் இலங்கை நிலைமையை இப்போ நம்ம பார்க்க முடியுது. அதுவும் மக்களை இவ்வளோ பிரச்சனை தள்ளி விட்டுட்டு இந்த அரசியல் பிரமுகர்கள்லாம் எஸ்கேப் ஆயிட்டு இருக்காங்களே, என்னத்த சொல்றது, அவங்க வெளியேறக்கூடாதுன்னு தடலை வேற கேட்குற அளவு போயிருக்கு. இந்த ஸ்ரீலங்கா கிரைசிஸ் பத்தி மக்கள் கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணுங்க இந்த ஆடியோ புக் மூலமா. ஏன்னா இந்த ஆடியோ புக்கை நீங்க ஃபுல்லா கேட்டு முடிச்ச பிற்பாடு இதுக்காக தான் இலங்கையில இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கா, இலங்கையில இப்பேற்பட்ட சூழல் கிரியேட் ஆகிறதுக்கு யார் காரணம், எது காரணம், மக்கள் புரட்சி இப்படி வெடிச்சிருக்குன்னா அது எங்க போய் அணைய வாய்ப்பு இருக்கு, விலைவாசி உச்சம் உச்சம்னு உலக நாடுகளை இலங்கையை பார்த்து குமரிக்கிட்டு இருக்கு அப்படின்னா அப்படி என்ன விலைவாசி உச்சம் பெற்றிருக்கு, அது இதுன்னு உங்க மனசுல இருக்க பலதரப்பட்ட கேள்விகளுக்கான பதில் இந்த ஆடியோ புக்கில் இருக்குங்க. இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசு ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா 4.5ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் ஒரு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM50 அப்படின்ற கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு 50% வரைக்கும் ஆஃபர் கேரண்டியாக கிடைக்கும். அதாவது நீங்க வருஷத்துக்கு 399 ரூபாய் செலுத்தி குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு பதிலாக வெறும் 199 ரூபாய் செலுத்தினா போதுங்க, நீங்களே குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறிடுவீங்க. அண்ட் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற 1000 பேருக்கு மட்டும்தான் இந்த 50% அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம். ஸோ முந்துங்க. இலங்கையோட அடுத்த அதிபர் யாரு? இந்த பில்லியன் டாலர் கேள்வி இருக்குல்லங்க, இதுக்கு இப்போ வரைக்கும் பதில் தெளிவாக கிடைக்கவே இல்லை. ஏன்னா அடுத்த ஒருத்தர் அதிபர்னு இங்க உட்கார வைக்கிறாங்கன்னா அவரை மக்கள் ஏத்துக்கணும். அப்படி மக்கள் ஏத்துக்காம நாங்க அதிபர் மாளிகை விட்டு போக மாட்டோம், கொழும்புலேயே தான் ஃபுல்லாக தஞ்சம் அடைஞ்சிருப்போம்னு மக்கள் சொல்லிட்டாங்கன்னா யார் அதிபரா போட்டு என்ன பிரயோஜனம்? இப்ப இந்த இலங்கையில அவசர காலத்தை பிரகடனப்படுத்தி இருக்கிறது பிரதமர் தான். அதிபர்ன்றது வெறும் வார்த்தையா மட்டும் தான் இலங்கையில இருந்துகிட்டு இருக்கு. பவர்ஃபுல்லான போஸ்டா இப்ப பார்க்க முடியல. அப்பேற்பட்ட சூழல்ல தான் இலங்கையோட அடுத்த அதிபர் யாருன்ற கேள்வி இப்போ உதயமாகிருக்கு. இதுல முதல்ல அடிபட்ட பேர் யாருன்னு பாத்தீங்கன்னா சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபயவர்த்தனா இருக்கார்லங்க, அவர் பேர் தான். ஸோ இவர் தான் அடுத்த அதிபராக போறாருன்னு இப்ப அரசியல் புரசுல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இவர்லாம் இல்லப்பா இன்னொருத்தர்னு சொல்லிட்டு இன்னொரு நபரை அங்க இருக்க ஒரு தரப்பு அரசியல்வாதிகள் கை காட்டுறாங்க. அவர் யாருன்னா சஜித் பிரேமதாசா. இவர் இலங்கை எதிர்கட்சியோட தலைவருங்க. ஆனா இவர்கிட்ட என்ன மைனஸ்னா மக்கள்கிட்ட போதிய செல்வாக்கு பிரேமதாசாவுக்கு கிடையாது. ஓகேவா, இதை மைண்ட்ல வச்சுக்கோங்க.
இவரும் சாதாரண குடும்பம் இல்லைங்க, அரசியல் வித்து இவங்க குடும்பம். ராஜபக்சேக்கள் எப்படியோ அதே மாதிரி தான் பிரேமதாசா குடும்பமும். இதே மைண்ட்ல வச்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் பெருசா இருக்க ஃபேமிலியிலிருந்து வந்தவர் தான் சஜித் பிரேமதாசா. அவருக்கும் பெருசா வாய்ப்பு இல்லைன்ற மாதிரி தான் சொல்லப்படுது. அடுத்தபடியா சரத் பொன்சேகா பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பிரதமர் பதவியை ராஜினாமா பண்ண அந்த நேரத்துல gotabaya rajapaksa முதல்ல அப்ரோச் பண்ணது பார்த்தீங்கன்னா சரத் பொன்சேகா கிட்ட தான். இது போல அண்ணன் கிளம்பிட்டாப்ல, நீங்க பிரதமராக முடியுமான்னு சொல்லிட்டு சரத் பொன்சேகா அப்படியே சட்டுன்னு பேக் அடிச்சாரு. ஐயோ மக்கள் இப்ப கொந்தளிப்புல இருக்காங்க, நான் உள்ள வந்துட்டா வேலைக்கு ஆகாதுன்னு அதிபர் பதவியை கொடுத்தா எனக்கு வேணான்னு சொன்னவர் சரத் பொன்சேகா. ஆனா இப்போ அவர் மனசு மாறிச்சா என்னன்னு தெரியல, திடீர்னு அவருக்கும் அதிபர் ஆசை வந்திருக்கு போல இருக்கு, அவர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இந்த 3 பேருக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்க. இதுதான் நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கும். ஏன்னா அவர் சமீபத்தில் அறிவிச்சிட்டாப்ல பிரதமர் பதவியை தான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டு. இப்ப காபந்து பிரதமர் மாதிரி தான் தொடர்ந்துட்டு இருக்காரு. It means அடுத்த புதிய பிரதமர் வர வரைக்கும் இவர் அந்த போஸ்ட்ல இருக்க போறாரு, அவ்வளவுதான். ஆனா இலங்கை அரசியலமைப்பின்படி பாத்தீங்கன்னா அதிபர் அந்த குறிப்பிட்ட இருக்கையில இல்லாதப்ப பிரதமர் அதிபரா மாறி ஆளுவதற்கு சட்டத்துல இடம் இருக்குன்னு சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பாத்தீங்கன்னா ரணில் விக்ரமசிங்கே அடுத்த அதிபரா இருக்கலாம்னு இன்னொரு பேச்சு அடிபட்டு இருக்கு. இப்படி 4 பேருக்கு மத்தியில இந்த அதிபர் இருக்கை சார்ந்து மியூசிக்கல் சேர் மாதிரி ஒரு ஈவெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சது 4 பேர்ல யார் வந்தாலும் மக்கள் எதிர்க்க தான் போறாங்க, அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த லிஸ்ட்ல இல்லாத இன்னொருத்தர் இருக்காப்ல, மைத்ரிபால சிறிசேன, இலங்கையோட முன்னாள் அதிபர். அவரு பேரு இப்ப மறைமுகமா அடிபட ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த 4 பேர் மட்டும் இந்த மியூசிக்கல் சேர் ஈவெண்ட்ல இருக்காங்க. பார்த்தா மைத்ரிபாலா உள்ள சேர்ந்திருக்க மாதிரி இருக்குங்க. இதுக்கு நடுவில் மைத்ரிபாலா என்ன தெரியுமா சொல்றாரு, இது போல ரணிலை வந்து அடுத்த அதிபரா மாத்துறதுக்கு பல பேர் இங்க இலங்கையில பேசிக்கிட்டு இருக்காங்க, அது எப்படிங்க நியாயமாகும்? ஏன்னா பொதுமக்களோட இந்த கண்டன பட்டியல் இருக்குல்ல, அதுல கோத்தபய ராஜபக்சவுக்கு அடுத்தபடியா இருக்கவர் ரணில் தான். ரணில் மேலேயே போராட்ட காலத்துல இருக்க மக்கள் கோபமா தான் இருக்காங்க. அப்பேற்பட்ட ரணில அதிபரா மாத்தி அழகு பார்த்தீங்கன்னா இது நமக்கு நாமே சொந்த செலவுல வச்சிருக்க சூனிய மாதிரி ஆயிடும். ஸோ அதை இங்க இருக்க அரசியல்வாதிகள் புரிஞ்சு தெளிஞ்சு நடந்தா நல்லா இருக்கும்னு மைத்திரிபால சிறிசேன சொல்லியிருக்காப்புல. இவர் மனசுல ஆசை இல்லாம சொல்லியிருப்பாரு. அவர் வேணாம் அப்படின்னா அப்ப என்ன போடுங்கன்னு அர்த்தம். அதை தான் இங்க மறைமுகமா ஓப்பன் பண்ணியிருக்காருன்னு நான் பர்சனலா நினைக்கிறேன். ஓகே, அடுத்தபடியா ஒரு பொதுவான செய்தி தான் இலங்கை மக்களுக்கு. இந்த இலங்கையில லிட்ரோ கேஸ் நிறுவனம் இருக்குல்லங்க, அவங்க ஒரு பொன்னான செய்தி அறிவிச்சிருக்காங்க. எனக்கு என்னன்னா, இலங்கையில இந்த அதிபர் இருக்கிற வரைக்கும், பிரதமர் ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி வரைக்கும், அப்புறம் இந்த கேபினெட் ஒழுங்கா இருக்கிற வரைக்கும் கூட இயல்பு நிலை இலங்கையில திரும்பல. ஆனா இப்ப ஒவ்வொருத்தரா கழண்டு வெளியே போறப்ப இயல்பு நிலை இலங்கையில திரும்பிக்கிட்டு இருக்கு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கிறது? இது வரைக்கும் அரசியல்வாதிகள் தான் அந்த நாட்டுக்கு பெரிய பிரச்சனையா இருந்திருக்காங்க. அதுதான் கண்ணு முன்னாடி வெட்ட வெளிச்சமா தெரியுது. சார் ரைட்டு, லிட்ரோ கேஸ் நிறுவனம் இப்ப என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நேத்தைக்கு 3700 மெட்ரிக் டன் அளவுக்கு எரிவாயு கப்பல்ல வந்து இறங்குச்சாங்க இலங்கையில. இந்த எரிவாயுவை இறக்குற பணி இருக்குல்லங்க, ஃபுல்லா ஷிப்ல இருக்கிறத கீழே இறக்கி குறிப்பிட்ட பகுதிகளில் தேக்கி வைப்பாங்க. அந்த பணி இன்னைக்கு நடக்குதான். 55,000 சிலிண்டர்கள் விநியோகம் இதுக்கப்புறம் இலங்கையில ஆரம்பமாக போகுது. இதனால வெளி மாகாணங்கள்ல இந்த நாள் வரைக்கும் எரிவாயு கிடைக்காம இருந்துச்சுல, மக்கள் அவஸ்தைப்பட்டுட்டு இருந்தீங்களே, உங்களுக்கு எரிவாயு கிடைக்கும் அப்படின்னு லிட்ரோ கேஸ் நிறுவனம் இப்ப உத்தரவாதம் அளிச்சிருக்காங்க. அண்ட் இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம், ஒரு வேண்டுகோளை முன் வச்சிருக்காங்க. மக்கள்லாம் அதிகமா காசு கொடுத்து எரிவாயு வாங்கி பயன்படுத்திட்டு இருக்கிறதா செய்தி வந்துகிட்டு இருக்கு, ப்ளீஸ் அது போலாம் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
பண்ணலன்னா இப்போ யார் கொடுக்கறது? இவங்க கொடுக்க முடியுமா? இவங்க இப்போதான் பாசிட்டிவாக சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தாங்க? மக்களுக்கு ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு வேளையாச்சும் கிடைக்கணும்ல. அதை சமைச்சு சாப்பிட்றதுக்கு எரிவாயு தேவை அப்படின்னா அதிகமாக காசு கொடுத்து வாங்க தான் செய்வாங்க பணம் படைச்சவங்க. ஆனால் ஏழை மக்கள் நிலைமை ரொம்ப மோசங்க. ஒரு பக்கம் நம்ம இந்த லைஃப் ஸ்டைலை பார்த்துட்டு இருக்கோம், இன்னொரு பக்கம் அந்த லைஃப் ஸ்டைல் ரொம்ப மோசமாக இருக்கு. இவ்வளோ கான்ஃப்ளிக்டான சுச்சுவேஷன் ஒவ்வொரு மக்களோட லைஃப்லையும் போயிட்டு இருக்கப்ப இவங்க வந்து இது போல வேண்டுகோள் விடுத்தாங்கன்னா இந்த நேரத்தில் சிரிப்பாக மட்டும் தான் பார்க்க முடியும். இதுக்கப்புறம் கான்ஃப்ளிக்ட் பெருசாகும் போதும் அவங்க இதே சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். ஏன்னா இதுக்கப்புறம் நிறைய சீன்லாம் இருக்குது, அதை பற்றி போக போக சொல்கிறேன் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில். இது ஒரு ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா சைக்கிள், இதுதான் இப்போ இலங்கை மக்களோட வரப்பிரசாதமாக இருந்துகிட்டு இருக்கு. இவ்வளோ நாளாக சைக்கிள் வச்சிருக்கவங்கள சைக்கிள் தான் வச்சிருக்கியா அப்படின்னு பார்த்தவங்களா சைக்கிள் வச்சிருக்கியா அப்படின்னு பார்க்குற அளவுக்கு இந்த விஷயம் அப்படியே மாற்றி போட்டிருக்குங்க. ஏன்னா எரிபொருள் பற்றாக்குறை இலங்கையில் எந்த அளவு நிலவிட்டு இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். இந்த நேரத்தில் இலங்கையில் சைக்கிள் விற்பனை சூடு பிடிச்சிருக்கு. சைக்கிள் கடை யார் யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ, அதில் சரக்கு யார் வச்சிருக்காங்களோ, it mean cycle யாரெல்லாம் வச்சிருக்காங்களோ அவங்க நல்லா கல்லா கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு சைக்கிளோட விலை, சாதாரண சைக்கிள் ஓகேவா, அந்த விலையை சொல்கிறேன், ஆரம்பமே 50,000 ரூபாய். இந்த ஸ்ரீலங்கா ருப்பீஸ்னு சொல்லுவாங்க LKR, அந்த வேல்யூட பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா இதில் காசு இருக்கிறவங்க புது சைக்கிளை வாங்குறாங்க. காசு இல்லாத ஏழை பழைங்களாம் இருக்காங்களே அவங்க என்ன பண்ணுறாங்க, வீட்டில் துரு பிடிச்சி ஓரமாக இருக்கும் பாருங்க சைக்கிள், அதை எடுத்து ஃபுல்லாக புதுசாகிற வேலையை ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. போன பார்ட்ஸை மட்டும் அப்படி மாற்றி போட்டு நம்ம ஓட்டிக்கலான்ட்டு அந்த சைக்கிளை ரெடி பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. இலங்கையில் இந்த பைக் வச்சிருக்கவங்களையும் கார் வச்சிருக்கவங்களையும் உலகத்தோட பெரிய பணக்காரர்களாக பார்க்குற அளவுக்கு தான் இந்த எரிபொருள் பற்றாக்குறை பிரச்சனை அப்படின்றது இலங்கை மக்களை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கு. இந்த சைக்கிள் வச்சிருக்கவங்களும் எனக்கு தெரிஞ்சு இப்போ பணக்காரங்க மாதிரி தாங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு தான் இதுக்கு செம டிமாண்ட் இப்போ ஏறி இருக்கு. இதில் இன்னொரு ஹைலைட் என்னன்னா, முண்டி அடிச்சுக்கிட்டு நிறைய பேர் சைக்கிளை வாங்குறதுனாலைக்கு அந்த குறிப்பிட்ட கடைகளில் சைக்கிள் இருப்புன்றது தீர்ந்து போயிடுதான். இதை அவங்க திரும்ப வர வரைக்கும் மக்களை காத்திருக்க வச்சிருக்காங்களாம். ஒரு பொருளுக்கு சடனாக டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆகும், அந்த நேரத்தில் பிசினஸ் மேலாம் தலை தொங்குவாங்கன்னு சொல்லுவாங்களே, லிட்ரலா இலங்கை காலத்துல அந்த சைக்கிள் சார்ந்து இப்போ பார்க்க முடிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஓகே, மக்கள் இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களை கண்டிப்பா சிந்திச்சே ஆகணும். அப்பேற்பட்ட விஷயங்கள் என்னென்னன்றதை ஒன்னொன்னா பார்க்கலாம். இதுல மொதல் விஷயம், gotabaya rajapaksa திடீர்னு மனமாற்றம் அடைஞ்சு நான் இது போல 13ஆம் தேதி ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொன்னாரு, ஞாபகம் இருக்கா? நாம கூட சந்தேகம் தெரிவிச்சிருந்தோம், எதுக்கு ராஜினாமா பண்ண உடனே பண்ணிருக்கலாமே, 13ஆம் தேதி வரைக்கும் எதுக்கு ஒரு டைம் எடுக்கிறாருன்னு. இப்பதாங்க புரியுது தலைவர் எதுக்கு அப்படி பண்ணாருன்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு 13 கரெக்டா இன்னைக்கு அதிகாலையில தான் கிளம்பியிருக்காப்புல. விமானப்படையோட தனி விமானம் மூலமா மால்தீவ்ஸுக்கு போய் அதிகாலையில இறங்கியிருக்காப்புல. ஒரு விஷயத்தை கவனிச்சிங்களா? அதிபரா இருக்கிற வரைக்கும் தான் அந்த அதிபருக்கான பாதுகாப்பை அந்த நாட்டோட பாதுகாப்பு அமைச்சகம் வழங்கும். அந்த அதிபர் பொறுப்புல அவர் இல்லைன்னா அப்புறம் யார் பாதுகாப்பு கொடுப்பா? இந்த ஒரு செக் இருக்கு. ஸோ இதனால தான் ராஜினாமா பண்றதுக்கு முன்னாடி விமானத்துல கிளம்பிட்டு அங்க லேண்ட் ஆனதுக்கு அப்புறமா செய்தி பெருசா அங்க பிரசுரமாகுது, இது போல கோத்தபய ராஜினாமான்னு சொல்லிட்டு. எவ்வளோ பெரிய ஸ்கெட்சை அசால்ட்டா போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? ப்ராப்பராக பிளான் பண்ணி அடிச்சிருக்காங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ராஜபக்ஷக்கெல்லாம் இந்த 2009 காலகட்டம் அதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோஸுங்க இலங்கையை பொறுத்த வரைக்கும். சிங்கள மக்கள்லாம் தூக்கி கொண்டாடினாங்க.
ராஜபக்ஷோட குடும்பத்தால தான் நம்ம இந்த அளவு இருக்கோம், அவங்க தான் இதுக்கப்புறம் இலங்கையோட எதிர்காலம் அதுதான் கொண்டாடினாங்க. ஏன்னா தமிழீழ விடுதலை புலிகளை அவங்க தோற்கடிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாரை ஹீரோஸா பார்த்தாங்களோ அதே ராஜபக்ஷ குடும்பத்தை இலங்கையில இருக்க சிங்கள மக்கள் எல்லாருமே சேர்ந்து இப்ப வில்லனதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு தரப்பை மட்டும் சொல்ற நினைக்காதீங்க, தமிழ் மக்கள் ஏற்கனவே உங்களை வில்லனதா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்த இலங்கை மக்களுக்கும் இப்ப பிரதான வில்லன்களா திகழ்ந்துகிட்டு இருக்கிறது இந்த ராஜபக்சேக்கள் மட்டும்தான், வேற யாருமே கிடையாது. ஒருத்தரோட லைஃப் அப்படின்றதுல மாறிடும்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க மேல வச்சிருக்க நன்மதிப்பு அப்படியே கீழே தலைகீழா மாறும்னு சொல்லுவாங்கல்ல, அதை இங்க லிட்டரலா பார்க்க முடியுது. இது ஆக்சுவலா இவங்க வாழ்க்கைக்கு மட்டும் இல்ல, நெறி தவறி வாடுற எல்லார் வாழ்க்கைக்கும் இது பொருந்தும். மூணாவது முக்கியமான சிந்திக்க வேண்டிய விஷயம், ராஜபக்சேக்கள் இவ்வளோ பண்ணியிருக்காங்க, சொந்த நாட்டு மக்களை கஷ்டப்பட வச்சுட்டு அவங்க பாட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. அதுவும் இந்த அதிபர் மாளிகை, அதிபர் வீடு சார்ந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா கட்டுக்கட்டா பணத்தெல்லாம் எடுத்திருக்காங்க. மக்கள் கஷ்டப்படுறப்ப இவங்களுக்கு மட்டும் எப்படிதான் கட்டுக்கட்டா உள்ள பணம் இருக்கோ அதை செலவு பண்ண மனசு வருதோ தெரியல. இவ்வளோ பண்ண ராஜபக்சேக்கள் போர்க்குற்றம் மட்டும் பண்ணாமையா இருந்திருப்பாங்க. இதுல ஏதோ விசாரணைலாம் வேணாம், இலங்கை அரசு எதுவுமே தப்பாலாம் பண்ணல அதுன்னு சப்பக்கட்டு கட்டினாங்களே, வீடியோஸ் போட்டோஸ்லாம் வெளியே வந்துச்சாங்க, அப்போ கூட சப்பக்கட்டு கட்டினாங்களே, என்னத்தை சொல்றது? ஸோ இப்போதான் இந்த டவுட் ரொம்ப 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 போல்டா உள்ள மாறுது. இவ்வளோ பண்ண அவங்க போர்க்குற்றம் எதுக்காக பண்ணாமல் இருந்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு இதை பத்தி மக்கள் சிந்திக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.